இது சித்தராயா கோயிலுங்க. கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ யாகம் ஆரம்பிக்க போகிறாங்க. வாங்க அந்த யாகத்தை நம்ம நேரடியாக பார்க்கலாம். உள்ளார வாங்க.
ஐயனே
காப்பாய் ஐயனே,
கருணை புரிவாய் ஐயனே,
கருணை புரிவாய் ஐயனே,
குறைகளை தீர்ப்பாய் ஐயனே,
குறைகளை தீர்ப்பாய் ஐயனே,
குடும்பங்களை காப்பாய் ஐயனே,
குடும்பங்களை காப்பாய் ஐயனே,
வேண்டிய வரம் தருவாய் ஐயனே,
வேண்டிய வரம் தருவாய் ஐயனே,
சித்தரே மகா கொங்கண சித்தரே, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
மகா கொங்கண சித்தரே, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஓம் சாவித்ரி ஆவாகயாமி.
ஓம் சாவித்திரி ஆவாகயாமி.
வான்மதி வன்னி கொன்றை நதிசூடி வந்தன் உளமே புகுந்ததனால்.
இந்த அப்படியே எல்லா எல்லாத்தையும் காட்டிடு, எல்லாத்தையும் காட்டிட்டோம். சும்மா காட்டிட்டோம், அதில் காசு போடக்கூடாது. அப்படியே மேலால தூக்கி காட்டிட்டோம், அப்படியே கும்பிட்டுக்கிட்டோம். ஆ, கொண்டு கொடு, என்ன வேணாம். ஓம் காய உனக்கு என்ன வேண்டுமோ அதை வேண்டிக்க. ஓம் காயத்ரி தேவி நமக நைவேத்தியம் நிவேதயாமி. நம நம கீழே வச்சுக்கணும். ஓம் காயத்ரி தேவி நமக மங்கள நீராதனம் சமர்ப்பயாமி. பாறையில வந்து நிற்கும் போது பயங்கர அதிர்வு வந்திருக்கு, கதிரியக்க வெளிப்பட்டிருக்கு. என்னடா இந்த பாறையில இவ்வளவு கதிரியக்க வெளிப்படுங்கும் போது போகர் குகையிலிருந்து இறங்கி அங்க வந்திருக்கார். அவரை பார்த்துட்டு, என்னங்க சாமி இவ்வளவு இந்த பாறையில கதிரியக்க வெளிப்படுது, இவ்வளவு அற்புதமான அதிர்வு வருதுங்கும் போது, இது சந்திரகாந்த கல், சூரிய சந்திரனிலிருந்து வர்ற கதிரியக்கங்களை வாங்கி பௌர்ணமிக்கு முதல் நாள், பௌர்ணமி அன்னைக்கு, பௌர்ணமிக்கு அடுத்த நாள் மூணு நாளும் அதீத பவரை வெளிப்படும். அந்த அன்னைக்கு மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, கேன்சர் கொடிய நோய் உள்ளவங்க, அதே மாதிரி அவங்க வந்து இதுல படுத்திருந்தாங்கன்னா அவங்களுடைய நோய் கட்டுக்குள்ள இருக்கும், நோயை வந்து கட்டுக்குள்ள வச்சிருக்குன்னு சொல்றாரு. நான் தவம் இருக்கிறது இங்கேயே இருக்கலாமான்னு கேட்கும்போது, இல்ல நீ தவம் இருக்கிறது எதிர்த்தாப்புல ஒரு தூண் இருக்கு பாரு, அந்த தூண்ல உட்கார்ந்து தவம் இருங்கிறார். இவர் அந்த தூண்ல போய் உள்ள போகும்போது அது தூணா இருக்கு, அது மேல உட்கார்ந்து எதை வேண்டி தவம் இருக்கலாங்கும் போது அப்போ பார்த்தா மழை இல்லாமல் இங்கே இருக்க மரம் செடி கொடியெல்லாம் காஞ்சி மூலிகை எல்லாம் காஞ்சி போயிடுது. அப்போ இந்த இங்கே ப சுற்றி இருக்கவங்க எல்லாம் கொடிய நோய்களோட மருந்தும் இல்லாமல் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் பறவைகள் மிருகங்கள் மனிதர்கள் எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க. சரி, நம்ம பஞ்சபூதத்தையும் வேண்டி தவம் இருப்போம் அப்படின்ட்டு பஞ்சபூதங்களையும் வேண்டி தவம் இருந்தார். அந்த இவர் தவத்தை மெச்சி தேய்பிறை பஞ்சமி தீதி அன்னைக்கு பஞ்சபூதங்களை இவர் முன்னாடி தோன்றி, உங்கடா என்ன வரம் வேண்டும்னா நல்ல மழை வளம் வரணும், மர செடி கொடிகள் இந்த மூலிகையெல்லாம் நல்லா தலையணும், இந்த கோயிலுக்கு வர்றவங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்களோட நோய்கள் எல்லாம் தீரணும்னு வேண்டிக்கிறார். அந்த வரத்தை வாங்கினதுனால அந்த ஒரு ஒரு தேய்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கும் நாங்கள் யாகம் நடத்துகிறோம்.
ஓகே சாமி.
காலையில் பத்தரை மணிக்கு யாகம், அதை தொடர்ந்து அபிஷேக ஆராதனை அன்னதானம் நடக்குது.
ம்.
அந்த அந்த அன்னைக்கு அப்புறம் மழை பெஞ்சு நல்லா மூலிகையெல்லாம் வந்த பிறகு அந்த மூலிகையை எடுத்து ஒரு கஷாயமாக காய்ச்சி அந்த இங்கே வர்றவங்களுக்கு அந்த நோய் வாய்ப்பட்டவங்க வர்றவங்களுக்கெல்லாம் கொடுத்து நோய்களை உடனடியாக தீர்த்திருக்கார். அதனால அவர் எழுதி வச்ச ஏட்டின் பிரகாரம் நாங்கள் அந்த மூலிகை கஷாயம் தயாரித்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே சாமி.
ஆமாம், இவ்வளோதான் அந்த சந்திரகாந்த இதோடைய பஞ்சமி யாகத்துடைய பலன்.
ம். இது பஞ்சமி யாகத்து யாகம் யாகத்துக்கு இதில் பலன் வந்து மக்களுக்கு வந்து ஆ, ஓகே.
பலன் வந்து எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும். அந்த யாகம் எல்லாரும் சேர்ந்து நடத்துறதுனால அதோடைய பலன் எல்லாத்துக்கும் கிடைக்கும்.
ம். சரிங்க சாமி. மக்கள்லாம் மேலே வர்றவங்க எதுவும் பிளாஸ்டிக் கவர் இதெல்லாம் எதுவும் கொண்டு வரக்கூடாது.
ஆமாம், வர்றவங்க வந்து பாலிதீன் கவர், தண்ணீர் பாட்டில் கொண்டு வந்தாலும் திருப்பி கொண்டு போயிடணும்.
ம். ம்.
கண்ட இடத்துல தீ பற்ற வைக்கக்கூடாது.
கூடாது.
ஏன்னா கொங்கணரால் விதைக்கப்பட்ட அற்புதமான மூலிகை உள்ள பகுதி, சந்திரகாந்தக்கல், அக்குப்பஞ்சர், விஷமுறி பாறைகள் உள்ள பகுதி.
ஓகே சார்.
இந்த பாலிதீன் பேப்பரு இதெல்லாம் கண்ட இடத்துல எரிஞ்சிடுறாங்க. அது அது போய் ஒரு மூலிகை மேலே உளுந்து அந்த மூலிகையே அழுகி போயிடுது. அதனால தயவு செஞ்சு கொண்டாடுறவங்க கொண்டு வந்துட்டு எடுத்துட்டு போய்க்குங்க. ஏன்னா கொண்டாடக்கூடாதுன்னு சொன்னா யாரும் கேட்க போறது இல்லை.
ஆமாம்.
கொண்டாந்துட்டு கொண்டு போயிருங்க. கீழே வர்ற வழியிலையோ நீங்க திரும்பி போற வழியிலையோ எங்காவது பாலிதீன் பேப்பரோ பாட்டிலோ ஏதாவது கிடந்ததுன்னா எடுத்துட்டு போயிருங்க.
எடுத்துட்டு
இது கேவலம் அல்ல, புண்ணியம்.
ம்.
ஒன்றும் இல்லைங்க. நாங்கள் இந்த கோயிலில் வந்து பாக்கு தட்டுக்கு மேலே மானுங்க இருக்கு, இரநூறு மானுக்கு மேலே இருக்கு. அந்த பாக்கு வாட்டல்ல சாப்பிட்டு போட்டா அந்த குழம்புடைய வாசுக்கு அது வந்து தின்றுது. அது என்ன ஆகுதுன்னா அந்த பாக்கு வாட்டல் காஞ்சதுக்கு அப்புறம் உள்ள வந்து ஓட்டை போட்டுருக்குங்க குடலையே.
அது ஓட்ட போகும்.
இதெல்லாம் யூஸ் பண்றது இல்லை. இங்க வந்து சில்வர் தட்டை இருக்கு, இலை கொடுப்போம். தயவு செஞ்சு இந்த கோயிலுக்கு வர்றாங்க பாக்கு தட்டத்தை எல்லாம் கொண்டு வர்றாங்க. கொண்டு வர வேண்டாம், வேண்டாம்.
கொண்டு வந்துட்டு வேண்டாம். இந்த கஷாயம் கொடுக்குறீங்களா சார்? அந்த கஷாயம் வந்து பௌர்ணமிக்கு மட்டும்தான் கொடுப்பீங்களா இல்லை எல்லா நாளும்?
பௌர்ணமி அன்னைக்கு ரெடி, பௌர்ணமிக்கு முத நாள் ரெடி பண்றோம்.
ம்.
இருக்கிற வரைக்கும் கொடுக்குறோம். பௌர்ணமி அன்னைக்கு குடிக்கிறதுக்கு இங்க பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான்.
ம் ம் ம்.
இந்த வீட்டுக்கு வாங்கிட்டு போறதுக்கும் பௌர்ணமி அன்னைக்குள்ள தீந்துருச்சுன்னா தீர்ந்ததுதான்.
ஓ.
மாசத்துல ஒரு நாள் தான் தயாரிக்க முடியும். ஏன்னா மூலிகை இங்க மட்டும் எடுக்கிறது இல்லை, குற்றாலம் கொல்லிமலையில இருந்தெல்லாம் மூலிகை வருது.
ஆ சரி. ஓகே. அது வந்து இருந்து கொண்டு
அங்கிருந்து போயிட்டு வரனால மாசத்துல ஒரு நாள் மட்டும்தான்.
சரிங்க சார்.
சுகர்ல இருந்து காய்ச்சல் இருந்து கேன்சர் வரைக்கும் அந்த மருந்து கேட்கும்.
கேட்கும்.
ரொம்ப நன்றி சாமி. ரொம்ப நன்றி.
ஓகே, வாங்க. இது வந்து கீழே இருந்து டவுனை விட்டு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் இருக்கு. காங்கேயத்துக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் இங்க, தாராபுரத்துக்கு பதினெட்டு கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் இருக்கு, திருப்பூருக்கு முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் இருக்கு. இது சென்டர்ல இருக்கு இந்த மலை. இங்க ஒரு தண்ணி குடிக்கலைன்னா கூட நாலு கிலோமீட்டர் போனால் தான் தண்ணி குடிக்க முடியும். நல்லா சாப்பிடணும்னா தாராபுரமோ காங்கேயம் தான் போகணும். இந்த மலைக்கு எந்த நேரத்துல நடு ஜாமத்துல வந்தாலும் இல்லைங்காம சாப்பாடு கொடுத்துருவோம். எங்களால் முடியலைனாலும் பொருளை எடுத்து கொடுத்துருவோம். நீங்க செஞ்சுக்கங்கன்னு செஞ்சு கொடுத்துருவோம். அன்னதானம் வந்து இந்த கோயில் வந்து தேவஸ்தானத்துதோ இல்லை இந்து அறநிலைத்துறையோ இல்லை மற்ற ஊர் கட்டுப்பாடோ இல்லை. இது வந்து எங்களுடைய பரம்பரை மூலம் நாங்கள் இந்த கோயிலை நடத்திட்டு வர்றோம். அன்னதானம் ரெகுலராக போட்டு வர்றோம். அன்னதானத்துக்கு யாரும் பெரியவங்க யாரும் உதவியோ இல்லை கவர்மெண்ட் உதவியோ இல்லை, வர்றவங்க கொடுக்குற வச்சு எல்லாம் செய்கிறோம். உங்களால் முடிஞ்சால் அன்னதானத்துக்கு உதவுங்க. பௌர்ணமி அன்னைக்கு பொருளாக வாங்கிட்டு வந்து கொடுக்குறவங்களும் கொடுக்கலாம், இல்லை ஜிபே பண்ணுறவங்களும் பண்ணலாம்.
ஓகே சாமி.
என்னுடைய ஜிபே நம்பர் வந்து nine nine four two five three two one nine three. அதில் போட்டிங்கன்னா கொங்கணர் சிவான்னு வரும்.
ஓகே சாமி, ரொம்ப நன்றி சாமி.
ஓகே.
சாமியை நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். அன்னதானம் சாப்பிட்டு எல்லாத்தையும் பார்த்தீங்க. சித்தர் வாழ்ந்த குகை, அவர் தவம் இருந்த இடம் எல்லாத்தையும் பார்த்தோம். அதனால் நம்ம கீழே போயிட்டு இனிமேல் எல்லாம் கீழே இறங்க ஆரம்பிச்சோம். எல்லாரும் போயிட்டாங்க, நம்மளும் கீழே கிளம்பிட்டோம். போயிட்டு வரோம். ஹாய், நாங்கள் நாலு பேர் தான் கோயிலுக்கு வந்திருக்கோம். சாமியை நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டோம். நம்ம சேனலுக்கு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு என்னன்னு கமெண்டில் உங்களோட கருத்தை தெரிவிங்க. எல்லாரும்
திட்டுனாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம், திட்டுங்க.
எப்படி சொன்னாலும் சரி, உங்கள் கமெண்ட் எங்களுக்கு வேணும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.